அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Mafaz Mehndi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாணம் ஆகி வீட்டில் சும்மா இருக்கிற பெண்களுக்கு, ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளுக்கு வந்து பத்த மாட்டேங்குது. ஏன்னா விலைவாசி எல்லாமே அதிகமாக ஆகிட்டே போகிறதுனால நம்மளுக்கு வந்து இன்னும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோவில் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், கேர்ள்ஸ்க்கு வந்து எப்படி நம்ம பிஸ்னஸ் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவை தான் நான் இதில் வந்து 5 டிப்ஸ் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் அலைஞ்சு திரிஞ்சு என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பல ஐடியாவை யோசித்தேன். எனக்கும் ஒன்றுமே வரல. நானும் யாராச்சும் வீட்டில் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால், நானும் வீட்டில் சும்மா இருக்கேன். இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து அதை தான் நம்ம சொல்கிறோம். வீட்டில் என்ன செஞ்சிட்ருக்கீங்க? சும்மா தான் நான் இருக்கேன். ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலாம்ல, எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்கிற பெண்கள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை இப்போ போடுறேன். நானும் உங்களை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா தான் இருக்கிறேன். எனக்கும் ஒரு ஐடியாவும் வரல. நான் தேடாத இடம் இல்லை, சர்ச் பண்ணாத கூகுளும் இல்லை. எல்லா இடத்துலையுமே சர்ச் பண்ணிவிட்டேன், எல்லா இடத்துலையுமே தேடிட்டேன். இப்போது நானாக வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னா என்னோடய மைண்டில் தோணுதை வச்சு தான் நான் செய்கிறேன். அந்த ஐடியாவை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக ஆன்லைன் ஷாப்பிங் ஆகிடுச்சி. எதை எடுத்தாலும் நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா தான் நம்ம இருக்கிறோம். ஒரு சாரியாக இருக்கட்டும், ஒரு பர்ஃப்யூமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு தேவைய வீட்டுக்கு உண்டான பொருளாக இருக்கட்டும், மல்லிகை பொருளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து A to Z இப்போது ஆன்லைனில் தான் நம்ம ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போது அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளுடைய வீட்டில் உள்ள ஆளுங்களையே ஒரு குரூப்பாக ஆட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய சாரீ பிஸ்னஸை நம்ம சேல் பண்ணலாம். அந்த குரூப்பில் சாரீ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் தெரியுமோ, என்னென்ன கலெக்ஷன் தேவைப்படுமோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் போடலாம். ஜுவல்ஸ் போடலாம், குர்த்தி, நைட்டி, இந்த மாதிரி பல வகையான இதை நம்ம போடலாம். நம்மளே ஆன்லைனில் சேல் பண்ணி நம்ம வந்து அதுக்கு ப்ராஃபிட் வந்து நம்ம எடுக்கலாம். நம்ம வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கும். அது எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் டீட்டெயிலாக கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சாரீ, இந்த குர்த்தி இதெல்லாம் நம்ம எப்படி வாங்குறது சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த கான்டாக்ட்டுக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க.
இதில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் பட் இன்கம் மட்டும் வரும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் வந்து அல் ஹிபாவுடைய பர்ஃப்யூம் க்ரீம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பர்ஃப்யூம் க்ரீம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 24 ஹவர்ஸ்க்கு வந்து இந்த பர்ஃப்யூம் க்ரீமோட வாடை வந்து இருக்கும். இதை வந்து அதிகமாக அந்த இந்தியாவில் வந்து அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்குது. இது வந்து நம்ம வாங்கி சேல் பண்ணாலும் இதுலேயும் நம்மளுக்கு வந்து அதிகமாக லாபம் கிடைக்கும். இவங்கக்கிட்ட இந்த பர்ஃப்யூம் மட்டும் இல்லாமல் நிறையா ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. அத்தர், சென்ட்டு இந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ளேவர் நிறைய இது வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து என்ன தேவையோ வந்து அதை நம்ம வாங்கி நம்ம சேல் பண்ண வேண்டியது. இதில் டோட்டலாக 36 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம். அதிகமாக வாங்கி சேல் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு நம்ம கம்மியாக வாங்கி சேல் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா ஓடணும். அதுக்கப்புறம் நம்ம அதிக அதிகமாக வாங்கி நம்ம சேல் பண்ண வேண்டியதான். மூணாவது மெஹந்தி மேக்கிங். நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய எங்கே பார்த்தாலும் சும்மா ஒரு ஃபங்க்ஷன் தான் மெஹந்தி போடுறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபங்க்ஷன், மேரேஜு, என்கேஜ்மெண்ட் இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இப்போ மெஹந்தி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெகுலர் யூஸாக ஆயிடுச்சு இந்த மெஹந்தி. அப்போது வந்து நம்ம மெஹந்தி மேக் பண்ணி நம்ம சேல் பண்ணோம்னா அதுலேயும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அப்படி இல்லை எனக்கு மெஹந்தி மேக் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க நான் வீடியோ இதில் எப்படி மெஹந்தி மேக் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். மெஹந்தி மேக் பண்ண தெரியலனா கூட நம்மளுக்கு வந்து மெஹந்தி போட தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ப்ரைடல் மெஹந்திக்கு போனோன்னா ஒரு ஹேண்டுக்கு வந்து 2000 இல்லாமல் நம்ம வர முடியாது. கண்டிப்பாக அதில் 5000 கிட்ட வந்து நம்ம சம்பாதிக்கலாம். இதுவும் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான் நம்மளுக்கு. நம்ம மெஹந்தி போடவாச்சும் இல்லை எப்படி செய்கிறதுனாச்சும் நம்ம கற்றுக்கிட்டா நம்மளுக்கு வந்து இதுவும் கை கொடுக்கும். ஃபோர்த் டிப்ஸ் வந்து ஹோம்மேட் கேக் மேக்கிங். இப்போது வந்து நிறைய பேர் அதிகமாக சாப்பிட்றது என்னென்னா ப்ரௌனி. எதை எடுத்தாலும் ப்ரௌனி, ட்ரீம் கேக் இந்த மாதிரி தான். நம்ம வந்து அதை வீட்டில் ட்ரை பண்ணி நம்ம வீட்டில் செஞ்சு செஞ்சு பார்த்து நம்ம அதை சேல் பண்ணால் கூட நம்மளுக்கு வந்து அதுலேயும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும், நல்ல லாபம் எடுக்கலாம். அட போங்கப்பா, எனக்கு கேக்கெலாம் பண்ண தெரியாது, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் சான்ஸ் வந்து பிரேஸ்லெட் பிஸ்னஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டு. அடடே இது கூட நல்லா தான் இருக்குது, இதை நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். நம்ம வந்து இதோட ரா மெட்டீரியல் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா 8 இல்லை 10 கிரேக்கல் பிட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து நம்ம கொடுத்துருவோம். அது கூடவே ரேண்டமாக வந்து 8 சாம்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம்.
இது கூடவே ஜம்பிங் ரிங்கும் இலாஸ்டிக்கும் வந்துடும். நீங்கள் வந்து மேக் பண்ணி சேல் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலையே. எல்லாமே எங்ககிட்டயே வந்து ரா மெட்டீரியல் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம பேசிக் கிட்டு 300 ருப்பி வருதுன்னா நம்ம வந்து அதை 600 வரலையுமே நம்ம சேல் பண்ணி 300 வந்து எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் நம்ம எடுக்கலாம். இது ஒரு நல்ல பிஸ்னஸ் கூட. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் பக்கத்தில் உள்ள கடைங்களில் இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம கேட்டு இந்த ப்ரேஸ்லெட்டை கூட நம்ம சேல் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன் என்னென்ன வகையான எத்தனை வகையான ப்ரேஸ்லெட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் என்னென்ன கலர்ஃபுல்லான சாம்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன 5 டிப்ஸில் ஒரு டிப்ஸாச்சும் உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்படி உங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.